இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வீட்ல உடம்பு சரியில்லை, அதான் திருடுனேன். வெளியூருக்கு சென்ற ஆசிரியர் கைவரிசை காட்டிய கொள்ளையன் போலீசிடம் சிக்கிய அதிர்ச்சி கடிதம். தூத்துக்குடியில் திடுக். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள மெஞ்ஞானபுரத்தைச் சேர்ந்தவர் சித்திரை செல்வின். எழுபது வயதான இவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஆவார். சித்திரை செல்வினுக்கு ஒரு மகனும் மூன்று மகள்களும் உள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் வெளியூரில் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னையில் வசித்து வரும் சித்திரை செல்வினின் மகனுக்கு சமீபத்தில் குழந்தை பிறந்திருக்கிறதா. இதனிடையே குழந்தையை பார்ப்பதற்காக கடந்த மாதம் பதினேழாம் தேதி சித்திரை செல்வின் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு சென்னைக்கு சென்றிருக்கிறார். இவர்கள் ஊருக்கு செல்லும் போது தன்னுடைய வீட்டை பார்த்து கொள்ளும்படி அதே பகுதியைச் சேர்ந்த செல்வி என்பவரிடம் வீட்டுச் சாவியை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். செல்வியும் அந்த வீட்டை தினம்தோறும் சுத்தப்படுத்தி பராமரித்து வந்திருக்கிறார். அந்த வகையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி செல்வி வழக்கம் போல் ஆசிரியர் வீட்டை சுத்தப்படுத்த சென்றுள்ளார். அப்போது அந்த வீட்டின் முன்பக்க கதவுகள் உடைக்கப்பட்டு திறந்த நிலையில் இருந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ந்து போன செல்வி உடனடியாக இதை பற்றி சென்னையில் உள்ள சித்திரை செல்வினுக்கு தகவல் தெரிவித்தார். இதை கேட்டவுடன் சித்திரை செல்வினும் உடனடியாக கிளம்பி மெஞ்ஞானபுரம் வந்து சேர்ந்தார். பின்னர் தனது வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டு இருந்த துணிகள் எல்லாம் கலைக்கப்பட்டு இருந்ததா. இதற்கிடையில் பீரோவில் இருந்த பொருட்களை சரிபார்த்தபோது அதில் இருந்த ஒன்றரை பவுன் தங்க கம்பல், ஒரு ஜோடி வெள்ளி கொலுசு மற்றும் ரூபாய் அறுபதாயிரம் ரொக்க பணம் ஆகியவை திருடு போனது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சித்திரை செல்வின் இந்த சம்பவம் குறித்து மெஞ்ஞானபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்தனர். அப்போது அந்த வீட்டில் ஒரு கடிதம் கிடைத்தது. அந்த கடிதத்தை திருடனே எழுதி வைத்துவிட்டு போயிருந்ததும் தெரிய வந்தது. அந்த கடிதத்தில், என்னை மன்னித்து விடுங்கள், நான் இன்னும் ஒரு மாதத்தில் திருப்பி தந்து விடுகிறேன். என் வீட்டில் உடம்பு சரியில்லை, அதனால்தான் மருத்துவ செலவுக்காக திருடினேன் என்று எழுதப்பட்டிருந்தது. இதை பார்த்து விக்கித்த மெஞ்ஞானபுரம் போலீசார் அந்த கடிதத்தை கைப்பற்றி குற்றவாளியை தீவிரமாக தேடி வருகின்றனர். வீட்டில் திருட வந்த கொள்ளையன் உரிமையாளருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதிய சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.